ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Too Many Losing Heroines season 1 episode 12, அதாவது ஃபைனல் எபிசோட தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபைனல் எபிசோடுக்கு தகுந்தபடி இந்த எபிசோட் வர்த்தியாக இருக்கும். அண்ட் கடைசியில் நம்மளை கொஞ்சம் கன்ஃபியூஸாக பண்ணி விட்ருப்பாங்க. பட் நானும் உங்களை கன்ஃபியூஸ் ஆக்குற மாதிரியே கதையில் இருக்கிற விஷயங்களை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Too Many Losing Heroine season 1 episode 12, அதாவது ஃபைனல் எபிசோடு. வழக்கம் போல நம்ம ஹீரோவா ஆனாவும் தனியாக அந்த பிளேஸ்ல உட்காந்து சாப்பிட்றாங்க. நோகி மிஸ், ஒருவேளை நான் ரொம்ப கியூட்டா இருக்கணும், அதான் பசங்க என் கிட்ட வரவே பயப்படுறாங்களோ, திரும்பவும் என்னோட பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்னா சுத்தலாம் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்கப்பா, இது எல்லாமே உன் ஃபால்ட்டு தான் தெரியுமா, மீட்ஸ்கி எனக்கு ஃபேக் பாய் ஃப்ரெண்டா நடிக்க சொல்லியிருந்தல, என்ன ஆச்சு? ஆனா உனக்கு இப்போ பாய் ஃப்ரெண்ட் இல்ல, நீ ஃப்ரீயா தானே இருக்க, எங்க கூட சுத்தவாங்கன்னு அவங்க என்ன கலாய்க்கிறாங்க. ஸோ எனக்கும் நான் ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்னு காமிச்சுக்கிடணும் அப்படின்னு ஆனா சொல்லவும், பேசாம அவங்ககிட்ட உண்மையை சொல்லிடுறேன் நம்ம ஹீரோ சொன்னா. சோஸ்கே என்ன ரிஜெக்ட் பண்ணதை அவங்ககிட்ட சொல்ல சொல்றியா, நீ ஹெல்ப் பண்ணல, கிளப் ரூம்ல மறைச்சு வச்சிருக்கிற உன் புக்கை வீட்டுக்கே அனுப்பிடுவேன்னு சொல்லுவான். அதை பத்தி உனக்கு எப்படி தெரியும்? நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். ஸோ நீ தான் இதுல ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு வா சொல்லவும், என்ன பிரசிடென்ட் லிட்ரேச்சர் கிளப்புக்கு அவசரமான மீட்டிங்னு கூப்பிட்டுருக்கீங்கன்னு மத்தவங்க கேட்கறாங்க. Project Anna's fake boyfriend அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இந்த ப்ராஜெக்ட்ல என்ன பண்ண போறோம் லெவன் கேட்கவும், ஃபேக்காவா ஒரு டேட்டிங் போன மாதிரி ஆன்லைன்ல போஸ்ட் போட போறோம் நம்ம ஹீரோ சொல்றான். ஹே ஒரு நல்ல ஐடியா, பேசாம நம்ம இதையே ஒரு ஸ்டோரி மாதிரி பண்ணக்கூடாது, அப்பதான் எல்லாருக்கும் இதை நம்புற மாதிரியும் இருக்கும் நம்ம ஹீரோ சொல்றான். பொய் சொல்றதே நீ இவ்வளோ பிளான் போட்டு பண்றியா, நீ மோசம் அப்படின்னு மத்தவங்க சொல்றாங்க. இது கண்டிப்பா ஒரு க்ரோன் அப் டேட்டா தான் இருக்கணும் அப்படின்னு ஆனா சொல்லியிருந்தா. இதுக்கான பிளானிங்கை நீ பாத்துக்கோங்க பிரசிடென்ட் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. திடீர்னு உங்க பழைய ஓல்டு ஃப்ரெண்டை நீங்க பாப்பீங்க, ஹேண்ட் கர்ச்சிஃப் எல்லாம் அவன் உங்களுக்கு கொடுப்பான், பட் அதுக்கு லவ்னு நினைச்சு நீங்க ஏமாந்துறாதீங்க அப்படின்னு டீச்சர் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. க்ரோன் அப் டேட்டிங் எப்படி பண்ண நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு வந்துட்டு இருந்தா. கரனும் சோஸ்கேவோ கட்டி பிடிச்சிட்டு இருக்கதை நம்ம ஹீரோ பாக்குறேன். இப்படியே நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது சீக்கியா ரத்தம் சொட்டுற லெவலுக்கு ஒரு பேக் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கா. ஓ நீ பாத்துட்டியான்னு பா கேட்கவும், நான் எதையோ பார்க்கல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நான் கார்டன்ல குழி தோண்டிட்டு இருந்தேன்னு பா சொல்லுவோம். அப்ப அடுத்த குழி எனக்கு தான் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். செடிங்களை வைக்கிறதுக்காக நம்ம சொல்லுவோம். அப்பயும் அது ரத்தம் வந்துட்டு இருக்கு நம்ம ஹீரோ கேட்டா, செடிக்கான லிக்விட் ஃபெர்டிலைசர்னு வா சொல்றா. பையன் முன்னாடி என் ட்ரெஸ் எப்படி போட்டிருக்கீங்க அப்படின்னு டியரா அங்க வரவும் நைஸா நம்ம ஹீரோ ஓடிட்டான். டேட்டிங்க்கு என்ன பண்ண நம்ம ஹீரோ யோசிச்சுட்டே வந்துட்டு இருக்கும்போது ஃபிளவர் கார்டன் கூட போய் சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு அந்த நர்ஸ் வந்துட்டு நம்ம ஹீரோக்கு அம்யூஸ்மெண்ட் பார்க் டிக்கெட்டை ஃப்ரீயா கொடுத்துட்டு போறாங்க. லிட்ரேச்சர் கிளப்ல அவங்க மைக்கை வச்சு ஒட்டு கேட்டதுனால தான் நம்ம ஹீரோ டேட்டிங் போறதுக்கு பிளான் அவங்களே செட் பண்ணிருக்காங்கன்னு இன்டெரக்டா நமக்கு காமிக்கிறாங்க. நீ டேட்டிங் போக போறியா நம்ம தங்கச்சி கேட்கவும், இல்ல இல்ல இது ஜஸ்ட் லிட்ரேச்சர் கிளப்போட ப்ராஜெக்ட் நம்ம ஹீரோ சொல்றான். நானும் வருவான்னு கேட்டா நீ வீட்லயே சமத்தாரு நம்ம ஹீரோ சொல்லியிருந்தான். க்ரோன் அப் டேட்டு நான் சொன்னேன்னு ஆனா கேட்கவும், இங்க தான் ஃப்ரீ டிக்கெட் கிடைச்சது நம்ம ஹீரோ சொல்றான். போன வாரம் தான் நான் இங்க வந்துட்டு போனேன். சரி ஓகே போட்டோ ஜெனிக்கா தெரியணும், சூப்பரான போட்டோஸா எடுங்க அப்படின்னு ஆனா சொல்றா. ஃபர்ஸ்ட் எங்க போனா கார்டன்கா சோக்கா அப்படின்னு சொல்லி இவங்க பிளான் போடுறாங்க. என்ன கேட்டா ரைட்ஸ் ஏதாச்சும் போலான்னு சொல்லுவேன் சீக்கா சொல்றா. ஏன்னா அதுக்கு தனியா டிக்கெட் காசு ஆகும், க்ரோன் அப்ஸ் தான் அதிகமா போவாங்கன்னு சொல்லவும், கண்டிப்பா இப்படி நடக்கும்னு தெரிஞ்சுதான் நான் காசை கொண்டு வந்திருக்கேன்னு வா 10,000 ரூபாயை காமிக்கிறா. பேரண்ட்ஸ் திருடிட்டியா நம்ம ஹீரோ கிட்டா பாட்டி தந்தாங்கன்னு வா சொல்றா. என்னோட பாய் ஃப்ரெண்டுக்கு இந்த தடவை நான் செலவு பண்ண போறேன்னு சொல்லவும், அப்போ அவன் பாய் ஃப்ரெண்ட் உன்னை எப்பவும் பணத்துக்காக யூஸ் பண்றவனான்னு கேட்கவும், இல்ல அவன் அமெரிக்கால வேலை பாக்குற ஒருத்தன், அவன் தான் எப்பவும் எனக்கு செலவு பண்ணுவான், இந்த தடவை நான் அவனுக்கு செலவு பண்றேன் அப்படின்னு ஆனா மத்தவங்க நம்புற மாதிரி இமேஜினரியா ஒரு ஃபேக்கான பாய் ஃப்ரெண்ட் ஸ்டோரியை கிரியேட் பண்றா. இப்ப ஆனாவோட பாய் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இவ்வளவு போட்டோஸ் எடுக்கிற மாதிரி அப்படியே நிறைய போட்டோஸ் எடுக்கிறாங்க. என் பாய் ஃப்ரெண்ட் கூட அம்யூஸ்மெண்ட் பார்க் போனேன் அப்படின்னு சொல்லி அவ போட்டோஸ் எல்லாம் கிரியேட் பண்ணிட்டு இருக்கா.
பாவ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லி ஆனா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது நோக்கி மிசோ நீ தான் பையன் பொண்ணா வந்திருக்க, உண்மையிலேயே இது ஒரு டேட்டிங் தான்ப்பான்னு ஆனா சொல்லவும் பொண்ணுங்க கூட சுத்துறது ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி ஜாலியாக இருந்திருக்கும், பட் இப்போ அப்படி இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இந்த குதிரைங்களோட கண்ணெல்லாம் கிரீப்பியா இருக்கு, இதை நிறைய பேர் கியூட்னு போட்டோ எடுக்கிறாங்களே அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். லெமன் ஃபாஸ்ட்டாக மட்டும் சுத்திராத நம்ம ஹீரோ சொல்லுவோம், என்ன இதை சுத்த முடியுமா அப்படின்னு சொல்லி லெமன் ஃபாஸ்ட்டாக சுத்தி விட்டுறதா என் அண்ணன் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ தங்கச்சியவா ஃப்ரெண்டு கூட வந்து மறைஞ்சிருந்து போட்டோ எடுத்துட்டு இருக்கா. அமெரிக்கால இருக்கிற பிசினஸ் மேன்ஸ் எல்லாத்துக்குமே எலெக்டான விஷயங்கள்லாம் பிடிக்கும், இந்த மாதிரி கல்ச்சரல் மியூசியம் எல்லாம் அவங்க சுத்தி பார்ப்பாங்க அப்படின்னு லெமன் வந்து ஒரு கதையை சொல்றா. நானும் இந்த ஃபானாங்கிற கிரீச்சர் மாதிரியே இருந்திருந்திருக்கலாம், எந்த வேலையும் பெருசா செய்யாம எனிமீஸே இல்லாம பீஸ்ஃபுல்லா வாழ்ந்திருக்குல்ல அப்படின்னு சொல்லி ஆனா கேட்கவும் அது இனப்பெருக்கம் கூட பண்ண சோம்பேறித்தனப்பட்டு அது இனிமே அழிஞ்சு போயிடுச்சு நம்ம ஹீரோ பாக்குறான். என் பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஒரு போட்டோ எடுத்துக்கிறா. பட் என் மூஞ்சி தெரியுதே நம்ம ஹீரோ கேட்கவும் உன் மூஞ்சினே தெரியாதபடி எடிட்ல மாத்திருதானே வா சொல்றா. நோஸ் இல்லாத ஒரு எலிஃபென்ட் ஸ்கெலிட்டன் இருக்குன்னு லெமன் கூப்பிடுறா. நம்ம ஹீரோ போனுக்கு வர பிக்சர்ஸ் எல்லாமே அவனோட தங்கச்சி போனுக்கும் போகுது. அவன் தங்கச்சியோட ஃப்ரெண்டா அவளையும் போட்டோ எடுத்து எடிட் பண்ணிட்டு இருக்கா. நோக்கி மீசோ என்னடா அதுக்குள்ள வீட்டுக்கு போக பாக்குற, அடுத்த இடம் போக நீ தான் சஜஸ்ட் பண்ணணும்னு சொல்லவோ சாப்பிட போலாம் நம்ம ஹீரோ சொல்றான். சாப்பாடுன்னு உடனே கரெக்டான ஐடியா கொடுத்த நானா ஹாப்பி ஆகுறா. அமெரிக்கால இருக்கிறவன் பாய் ஃப்ரெண்ட் இந்த மாதிரி லோக்கல் ஃபுட்டையா விரும்பி சாப்பிடுவான் நம்ம ஹீரோ கேட்கவும் அதுதான் இல்ல, அவன் ஃபேன்சி ரெஸ்டாரண்ட்லயே சாப்பிட்டதுனால இது புதுசா இருக்கேன் ட்ரை பண்ணி பார்க்க ஆசைப்படுறான் அப்படின்னு சொல்லி ஆனா ஒரு கதையை கிரியேட் பண்றா. இந்த ஆக்காட்டுன்னு வா ஓட்டி விடுவோம். படங்கள்ல வர மாதிரி இந்த ஆக்காட்டுங்கிற சீன் எனக்கு பெருசா தெரியலையே நம்ம ஹீரோ யோசிக்கிறான். காரனோ சஸ்கேவோ ஒரே ஐஸ்கிரீமை ஒன்னா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பப்ளிக்ல இப்படிதான் இன்டீசென்டா நடந்துக்கிடுவீங்களான்னு ஆனா கேட்கறா. அந்த நர்ஸ் தான் இவங்களுக்கு ஃப்ரீ டிக்கெட்டை கொடுத்து இந்த இடத்துக்கு அனுப்பி வச்சு இவங்க என்ன பண்றாங்கன்னு தூரத்துல இருந்து பாத்துட்டு இருக்காங்க. அந்த நர்ஸை விடவோ சிகாயா பெரிய கேடி, ஃப்ரீ டிக்கெட் கிடைச்சோம் நம்ம ஏன் இந்த வாரம் அம்யூஸ்மெண்ட் பார்க் போலன்னு கேட்டா அடுத்த வாரம் போய்க்கலாம்னு சிகாயா சொல்றா. பொதுமக்கள் முன்னாடி எப்படிதான் அப்படிலாம் பண்றாங்களா அப்படின்னு சொல்லி ஆனா கடுப்புல புலம்பிட்டு இருக்கா. பட் அதுதான் உண்மையான க்ரோன் அப் டேட் நம்ம ஹீரோ மனசுக்குள்ள யோசிக்கிறான். என் பாய் ஃப்ரெண்ட் எனக்கு நிறைய பொருளை வாங்கி தந்திருக்கான், அவன் அமெரிக்கால ஒர்க் பண்றதுனால அடிக்கடி என்ன பாக்குறதுக்கு வர முடியாது, எங்களோடது லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப், இப்போ மத்தவங்க நம்புற மாதிரி இருக்கணும்ல, ஸோ அவன் அமெரிக்கா இப்போ ரிட்டர்ன் போக போறதுனால அவன் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ சில கிஃப்ட் வாங்கிட்டு போகணும்னு நினைப்பான் அப்படின்னு நம்ம ஹீரோ கையில இருக்கிற பொம்மையை ஆனா போட்டோ எடுக்கவும் இந்த பொம்மெல்லாம் பொண்ணுங்களுக்கு தான் பிடிக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா மேபி அவனுக்கு பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸும் இருக்கிறாங்க, அது ஃப்ரெண்டுன்னு தான் அவன் என்கிட்ட சொல்லியிருந்தான். பட் உண்மை என்னன்னா அவன் என் முதுகுக்கு பின்னாடி எனக்கு சீட்டிங் பண்றானா, அமெரிக்கால அவனுக்கும் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா அப்படின்னு ஆனா கதையை அப்படியே மாத்தவும் இமேஜினரி லெவலில் கூட இவ லவ் பிரேக்கப் தான் ஆகும் போலயே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நோக்கி மிசோ வா அப்படின்னு சொல்லி ஆனா கூட்டிட்டு போறா. என் பிரதர் போன்ல இருந்து எனக்கு கனெக்ஷன் கட் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம தங்கச்சி சொல்லவும் அது அவுட் ஆஃப் ரேஞ்சா இருக்கும்னு அவ ஃப்ரெண்டு சொல்றா. என்னை விட்டுட்டு அவன் வேற ஒருத்தர் கூட க்ளோஸ் ஆயிட்டானோ அப்படின்னு நம்ம ஹீரோ தங்கச்சி பதறிட்டு இருக்கா. பார்த்தா நம்ம ஹீரோவோட போன்ல சார்ஜ் இல்ல. இப்ப ஆனா வந்து சோகமா அப்படியே உட்காந்துருக்கா. நீ பாய் ஃப்ரெண்ட் எவ்வளவு கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்ல, லவ்ங்கிறத ஃபோர்ஸ் பண்ணி வரக்கூடாது, நீ சில பேர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அதெல்லாம் தானா வரும், நம்மளே பாரு டைம்லாம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், பட் நம்ம அவ்வளோ க்ளோஸாக ஆனதே இல்லை, இந்த மாதிரி தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டை தேடணும் நீ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன, இப்போ நான் உனக்கு இடைஞ்சல் ஆயிட்டல, இல்லைன்னா அப்படின்னு சொல்லி ஆனா நம்ம ஹீரோ பக்கத்துல வந்து உட்கார்றா. நீ மனசுக்குள்ள வேற ஒண்ணு வச்சுக்கிட்டு என்கிட்ட வெளியே ஒண்ணு சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு ஆனாவும் நம்ம ஹீரோவை கிஸ் பண்ற மாதிரி ஒரு சீனை காமிக்கிறாங்க. பட் அது கன்ஃபார்மா கிஸ் தான் பண்ணாங்களா, இந்த நர்ஸ் தூரத்துல இருந்து பார்க்கும்போது அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல அப்படி தெரியுதாங்கிறது நமக்கு தெளிவா காமிக்கல. நம்ம காலேஜ் படிக்கும்போதும் இப்படிதானே பண்ணிக்கிட்டு கிடந்த அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கிளாஸ் டீச்சர் அந்த நர்ஸை திட்டிட்டு இருக்காங்க. சரி நீ சொன்னதுக்கு நான் ஆர்கியூ பண்ண விரும்பல, பாய் ஃப்ரெண்டை தேடுறதை நான் நிறுத்திட்டேன் அப்படின்னு ஆனா சொல்றா. ஆனா நீ போஸ்ட் எல்லாம் எனக்கே போட்டுறாத, சாஸ்கே ஒன்னு பாத்திருக்கான், நீ எங்க கூட தான் வந்திருக்கேன்னு அவனுக்கு தெரியும் நம்ம ஹீரோ சொல்லவும். சரி ஓகே எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு வா நம்ம போய் சாப்பிடலாம் அப்படின்னு வா சொல்றா. ஆனா அவகிட்ட இருந்த 10,000 ரூபாயோ செலவு பண்ணிட்டா. இப்போ வீட்டுக்கு ட்ரெயின்ல போறதுக்கு கூட அவகிட்ட காசு இல்ல. இப்போ நம்ம ஹீரோ கிட்ட தான் அவ அதை கடன் வாங்குறா. எங்களை விட்டுட்டு நீங்க மட்டும் ஃபாரிஸ் வீல்ல போய் தனியா என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சீக்காவும் லமனும் அந்த இடத்துக்கு வந்து திரும்பவும் இவங்க ஒன்னா ரைடு போறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்கலப்பா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், ஆமா நான் ஏன் இன்னசென்ஸை இழந்ததை தவிர அப்படின்னு ஆனா சொல்றா. இப்போ அவங்க போட்டோ எடுக்க போறாங்க. இதுதான் உன்கிட்ட இருக்கிற பிரச்சனையை நோக்கி மிசோ அப்படின்னு ஆனா வெக்கப்பட்டுக்கிட்டே சொல்றா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸோ ஆனாவும் நம்ம ஹீரோவும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா, உண்மையிலேயே அவங்க கிஸ் பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிறத நமக்கு தெளிவாகவே காமிக்கல. சீசன் 2 வந்தால் தான் என்ன நடக்கும்னு தெரியும். சீசன் 2 நல்லா இருந்துச்சு அப்படின்னா, ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை தமிழ் டப் பண்ணி போடுறேன். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. இன்னொரு புது அனிமையில ஃபர்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.